யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் முப்பது வரை ஒன்று அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி நான் பார்வோனுக்குச் செய்வதை இப்பொழுது காண்பாய் பலத்த கையைக் கண்டு அவர்களைப் போகவிட்டு பலத்த கையைக் கண்டு அவர்களைத் தன் தேசத்திலிருந்து துரத்திவிடுவான் என்றார் இரண்டு மேலும் தேவன் மோசேயை நோக்கி நான் ஏகோவா மூன்று சர்வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோவுக்கும் தரிசனமானேன் ஆனாலும் ஏகோவா என்னும் என் நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை நான்கு அவர்கள் பரதேசிகளாய்த் தங்கின தேசமாகிய தேசத்தை அவர்களுக்கு கொடுப்பேன் என்று நான் அவர்களோடே என் உடன்படிக்கையையும் ஏற்படுத்தியிருக்கிறேன் ஐந்து எகிப்தியர் அடிமை கொள்ளுகிற இஸ்ரவேல் புத்திரரின் பெருமூச்சையும் நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன் ஆறு ஆதலால் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி நானே கர்த்தர் உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி நான் உங்களை விடுவித்து உங்களை அவர்கள் அடிமைத்தனத்திற்கு நீங்களாக்கி ஓங்கிய கையினாலும் மகா தண்டனைகளினாலும் உங்களை மீட்டு ஏழு உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாயிருப்பேன் உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள் எட்டு ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட தேசத்தில் உங்களைக் கொண்டு போய் அதை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன் நான் கர்த்தர் என்று அவர்களுக்குச் சொல்கின்றார் ஒன்பது இந்த பிரகாரமாக மோசே இஸ்ரவேல் புத்திரருக்குச் சொன்னான் அவர்களோ மனமடிவினாலும் கொடுமையான வேலையினாலும் மோசேக்குச் செவிகொடாமற் போனார்கள் பத்து பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி பதினொன்று நீ எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனிடத்தில் போய் அவன் தன் தேசத்திலிருந்து இஸ்ரவேல் புத்திரரை போகவிடும்படி அவனோடே பேசு என்றார் பன்னிரண்டு மோசை கர்த்தருடைய சன்னிதானத்தில் நின்று இஸ்ரவேல் புத்திரரே எனக்கு செவி கொடுக்கவில்லை பார்வோன் எனக்கு எப்படி செவி கொடுப்பான் நான் விருத்த சேதனமில்லாத உள்ளவன் என்றான் பதிமூன்று கர்த்தர் மோசேயோடும் அரோனோடும் பேசி இஸ்ரவேல் புத்திரரை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு போகும்படிக்கு அவர்களை இஸ்ரவேல் புத்திரரிடத்துக்கும் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனிடத்துக்கும் கட்டளை கொடுத்து அனுப்பினார் பதினான்கு அவர்களுடைய பிதாக்கள் வீட்டாரின் தலைவர் யாரென்றால் இஸ்ரவேலுக்கு முதல் பிறந்தவனாகிய ரூபனுடைய குமாரர் ஆனோக்கு பல்லு இஸ்ரோன் கர்மி இவர்கள் ரூபனுடைய வம்சங்களின் தலைவர் பதினைந்து சிமியோனின் குமாரர் இமுவேல் யாமின் ஓகாத் யாகின் சோகார் கானானிய ஸ்திரீயின் குமாரனாகிய சவுல் சிமியோனுடைய வம்சங்களின் தலைவர் இவர்களே பதினாறு உற்பத்திக்கிரமப்படி பிறந்த லேவியின் குமாரருடைய நாமங்களாவன கெர்ச்சோன் கோகாத் மெராரி என்பவைகள் லேவி நூற்று முப்பத்தேழு வருஷம் உயிரோடிருந்தான் பதினேழு அவரவர் வம்சங்களின்படி பிறந்த கெர்ச்சோனின் குமாரர் லிக்னி சிமேயி என்பவர்கள் பதினெட்டு கோகாத்தின் குமாரர் அம்ராம் இச்சேயார் எப்ரோன் ஊசியேல் என்பவர்கள் கோகாத் நூற்று முப்பத்து மூன்று வருஷம் உயிரோடிருந்தான் பத்தொன்பது மெராரியின் குமாரர் மகேலி மூசி என்பவர்கள் அவரவர் சந்ததியின்படி லேவியினுடைய வம்சங்களின் தலைவர் இவர்களே இருபது அம்ராம் தன் அத்தையாகிய யோகேபேத்தை விவாகம் பண்ணினான் அவள் அவனுக்கு ஆரோனையும் மோசேயையும் பெற்றாள் அம்ராம் நூற்று முப்பத்தேழு வருஷம் உயிரோடிருந்தான் இருபத்தொன்று இச்சேயாரின் கோராகு நெப்பே சித்ரி என்பவர்கள் இருபத்திரண்டு ஊசியேலின் குமாரர் மீசவேல் எல்சாபான் சித்ரி என்பவர்கள் இருபத்து மூன்று ஆரோன் அம்மினதாபின் குமாரத்தியும் நகசோனின் சகோதரியுமாகிய எலிசபாலை விவாகம் பண்ணினான் இவள் அவனுக்கு நாதாபையும் அபியூவையும் எலேயாசாரையும் இத்தாமாரையும் பெற்றாள் இருபத்து நான்கு கோராகின் குமாரர் ஆசிர் எல்கானா அபியாச்சாப் என்பவர்கள் கோராகியரின் வம்சத் தலைவர் இவர்களே இருபத்தைந்து ஆரோனின் குமாரனாகிய இளையாசார் பூத்தியலுடைய குமாரத்திகளில் உறுத்தியை விவாகம் பண்ணினான் அவள் அவனுக்கு பினேகாசை பெற்றாள் அவரவர் வம்சங்களின்படி லேவியருடைய பித்தாக்களாகிய தலைவர் இவர்களே இருபத்தாறு இசவேல் புத்திரரை அணியணியாய் எகிப்து தேசத்திலிருந்து நடத்தி கொண்டு போவதற்கு கர்த்தரால் கட்டளை பெற்ற ஆரோனும் மோசேயும் இவர்களே இருபத்தேழு இசவேல் புத்திரரை எகிப்திலிருந்து நடத்தி கொண்டு போவதற்கு எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனோடே பேசின மோசேயும் ஆரோனும் இவர்களே இருபத்தெட்டு கர்த்தர் எகிப்து தேசத்திலே மோசேயோடே பேசின நாளில் இருபத்தொன்பது கர்த்தர் மோசேயை நோக்கி நானே கர்த்தர் நான் உன்னோடே சொல்லுகிறவைகளையெல்லாம் நீ எகித்து ராஜாவாகிய பார்வோனுக்குச் சொல் என்று சொன்னபோது முப்பது மோசே கர்த்தருடைய சன்னிதானத்தில் நான் விருத்த சேதனமில்லாத உதடுகள் உள்ளவன் பார்வோன் எனக்கு எப்படிச் செவி கொடுப்பான் என்றான்